நம்ம வசந்த் சொன்னதுக்கு அப்புறமா இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா வேக வேகமா கிளம்பி போயிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமை மிஸ் பண்ணிடவே கூடாது, எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா கௌதமை பேசி கன்வின்ஸ் பண்ணி மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தே ஆகணும். ஏன்னா அத்தையோட நிலைமை ரொம்பவே மோசமா போயிட்டு இருக்கு. கௌதம் நேற்று போனதுல இருந்து அத்தை இன்னும் சாப்பிடவும் இல்லை, ஒன்றும் இல்லை. இப்ப எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா கௌதமை கன்வின்ஸ் பண்ணி கூட்டிட்டு வந்து இப்போ தாயையும் பிள்ளையையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒண்ணு சேர்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா இருந்துட்டு ஆட்டோல கிளம்பி வேக வேகமா போயிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி வீட்டுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பிரச்சனைகள் எல்லாமே நடந்துச்சு. இந்த பைரவி வந்துட்டு நீ வீட்டை விட்டு போய் தான் ஆகணும், உனக்கும் இந்த வீட்டுக்கும் எந்த ஒரு சம்மந்தமே கிடையாது, நீ இந்த வீட்டுல இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த வீட்டை விட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போக சொல்றாங்க. ஆனா நம்ம இலக்கியா அந்த வீட்டை விட்டு வெளியே போறாங்களா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. நான் எதுக்காக போகணும், என் புருஷன் கௌதம், நீங்க வந்து பார்த்தீங்கன்னா பேச வேண்டிய அருகதை கூட உங்களுக்கு இல்லை அப்படி இப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க உங்க லிமிட்டோட இருந்துகிட்டீங்க அப்படின்னா அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா இருங்க, அதை தாண்டி வந்து வந்தீங்க அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு அங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போக ஆரம்பிச்சுறாங்க. இது ஒரு பக்கம் இருக்கும்போது அடுத்தபடியா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா இருந்துட்டு ஆட்டோல கிளம்பி போயிட்டு இருக்காங்க இல்லையா? ஆட்டோல கிளம்பி போயிட்டு இருக்கும்போது யோசிச்சுக்கிட்டே போறாங்க, கௌதம் கிட்ட எப்படி பேசி சமாளிக்கிறது, எப்படி பேசி புரிய வைக்கிறது, நம்ம எந்த ஒரு தப்பும் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு கௌதமுக்கும் நல்லாவே தெரியும். ஆனா கௌதம் எதுக்காக நம்ம மேல கோபமா இருக்காரு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டே போறாங்க. அதே சமயம் இன்னொரு ஒரு ஆயுதம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவோட கையில இருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ வரைக்கும் இந்த ஒரு பிரச்சனையில எதுக்காக மத்தவங்க கிட்ட சொல்லணும், கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே தான் யாரு, தான் குடும்பம் யாரு, தன்னோட அம்மா அப்பா யாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம ரொம்பவே வருத்தப்பட்டு உட்கார்ந்துட்டு இருக்காரு. இந்த மாதிரி டைம்ல இந்த ஒரு விஷயத்தை பத்தி எப்படி சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம தான் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்காங்க. இது சரியான நேரம் தானா, சொல்லிடலாமா கௌதம் கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம இலக்கியா இப்போ பிரெக்னண்டா இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் தான். இதை வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கிட்டையுமே சொல்லாம இருக்காங்க. அதாவது நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா எதுவா இருந்தாலும் கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தாங்க. ஆனா இப்பதான் அதுக்கு சரியான சுச்சுவேஷன் கௌதம் கிட்ட இந்த விஷயத்தை பத்தி சொல்றதுக்கு, நீங்க அப்பாவாக போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்க இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு அந்த ஒரு விஷயத்த வந்து சொல்றதுக்காக நேரடியா வந்து பார்த்தீங்கன்னா போக ஆரம்பிச்சாங்க. அதாவது அங்க வந்து பார்த்தீங்கன்னா மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க. மாஸ் என்ட்ரி கொடுத்து கௌதம் வாங்க கௌதம் வீட்டுக்கு போகலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிடுறாங்க. ஆனா எதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் கன்வின்ஸ் ஆகுற மாதிரியே இல்லை. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜானகியை பத்தியும் சொல்றாங்க, இந்த மாதிரிதான் அத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இல்லாம சாப்பிடாம கொள்ளாம ரொம்பவே வருத்தத்தோட சாமி ரூமே வந்து பார்த்தீங்கன்னா கெதியா கிடந்துட்டு இருக்காங்க, அங்கேயே உட்காந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்காங்க, வாங்க கௌதம் போலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னதுக்கு அப்புறமா இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு உங்களுக்கு யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு யார் சொன்னது? உங்களுக்கு ஒரு ஒய்ஃப் இருக்காங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா இருக்காங்க, அப்புறம் தம்பி தங்கச்சி அத்தை, இந்த மாதிரி நிறைய குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. அதே மாதிரி உங்களோட அதாவது உங்களோட மகனோ மகளோ ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. என் வயித்துல இப்ப வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை வளர்ந்துட்டு இருக்கு, நான் பிரெக்னெண்டா இருக்கேன் கௌதம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கறது மட்டும் இல்லாம இதுக்கப்புறம் எதுக்காக வாழணும்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிருக்கேன், இவங்களுக்காக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நினைக்க வச்சுட்டாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம இலக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிரெக்னெண்டா இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.